அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இன்றிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த 3 வசனங்களையும் நாம் ஓதிவிட்டு தூங்குவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகவும் சிறந்த நற்பாக்கியங்களை அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று 70,000 மலக்குகள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். அந்த அளவுக்கு சிறந்த 3 வசனங்கள். அதனைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியிடம் கூறுகிறார்கள், நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன் சூரத்துல் ஹஸ்ரினுடைய கடைசி 3 வசனங்களையும் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இந்த பாக்கியத்தை தருகின்றான். என்னவென்றால், நீங்கள் அன்றைய நாள் இரவில் வஃபாத்தானால் நீங்கள் ஷஹீதினுடைய அந்தஸ்தை அடைவீர்கள் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று 70,000 மலக்குகள் உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் என்று இந்த சூரத்துல் ஹஸ்ரினுடைய கடைசி 3 வசனங்களுக்குமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரத்துல் ஹஸ்ரினுடைய 3 வசனங்களிலும் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்கள், அல்லாஹினுடைய அழகிய அந்த திருநாமங்கள், அதாவது அஸ்மா உல் ஹுஸ்னா என்று நாம் அழைக்கின்றோம், அந்த திருநாமங்கள், இந்த திருநாமங்களில் வரக்கூடிய ஏராளமான திருநாமங்கள் இந்த 3 வசனங்களிலும் இருக்கின்றது. மிகவும் சிறந்த 3 வசனங்கள். நான் அந்த 3 வசனங்களையும் ஓதி காண்பிக்கின்றேன். அதே போன்று அதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் கூறுகின்றேன். மிகவும் சிறந்த 3 வசனங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த 3 வசனங்களையும் ஓதிக்கொள்வோம். அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற